Hello friends, welcome to Ruthra சமையல். இன்றைக்கி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சோம்பு, வெந்தயம் எல்லாம் நல்லா வெடிக்க விட்டுக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம கொஞ்சம் இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு 5 வெள்ளைப்பூடு பல்லு வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். 3 தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுடலாம். இதை நல்லா மசிய வதக்கி விட்டுடலாம் இந்த மாதிரி. இப்போ இதில் வந்து மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கட்டி விடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ லெமன் சைஸ் அளவு புளி நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு சைடு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற வச்ச பருப்பை சேர்த்துருங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகா சேர்த்து இதை குறை குறைப்பாக அரைச்சிட்டு வாங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதில் ஒரு கைப்பிடி தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பச்சரிசி மாவு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் அந்த பருப்புலேயுமே உப்பு சேர்த்துருக்கேன் தேவையான அளவு. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சைஸில் உருட்டிக்கோங்க. இதுதான் போதுமான அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டையுமே உருட்டியாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒவ்வொரு உருண்டையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த பருப்பு எல்லாமே கரைய தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ பருப்பு உருண்டை குழம்பு எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் நல்லா. இதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.